வணக்கம் நண்பர்களே. உடையும் திமுக கூட்டணி, அதிமுகவுக்கு வரும் முக்கிய கட்சி, இபிஎஸ் போட்ட ஸ்கெட்ச். அதாவது தேமுதிகவை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் எடப்பாடி உறுதியாக இருக்கார். சமீபத்தில் அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அவர், நான் மட்டுமல்ல, பாஜகவும் தேமுதிகவை நம்ம கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சியில் தீவிரமாக இருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக அமமுகவோடு சேர்ந்து 60 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அவர்கள் வாங்கிய ஓட்டுகள் சொற்பமானது என்றாலும் பல்வேறு தொகுதிகளில் 500 முதல் 4000, 4500 இப்படி மிக சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கோம். பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளில் தேமுதிக வாங்கிய வாக்கும் அதற்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் 75 இடங்களை பிடித்தோம். உள்ளபடியே இன்னும் சில கட்சிகள் இருந்திருந்தா நாம் வெற்றி பெற்று இருக்கலாம். தேமுதிகவிடம் டெல்லியில் இருந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் தேமுதிக வரும், அவர்கள் சில விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க. அதெல்லாம் நாம் செய்து கொடுத்து அவர்களை இந்த அணிக்கு அழைத்து வந்து விடுவோம், நம்பிக்கையாக இருங்கள் என்று தலைமை கழக நிர்வாகிகளிடம் எடப்பாடி பேசியிருந்தார். அது மட்டுமில்லை, வடமாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர்கள் சிலரை அழைத்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் பற்றியும் எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கார். அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான பண்ருட்டி வேல்முருகன் இப்போது பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். இந்த நிலையில் சட்டமன்றத்தில் நடக்கிற அனைத்து கூட்டத்தொடர்களிலும் திமுகவின் கூட்டணி கட்சியாக இருந்த போதும் அவர் முக்கியமாக தன்னுடைய சட்டமன்ற தொகுதி பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது மாநில உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், முக்கியமாக பல விஷயங்களில் உரிமை குரலாக அவர் முழங்கி இருக்கிறார். அந்த வகையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல அமைச்சர்களோட அவர் நேருக்கு நேர் மோதி இருக்கிறார். மூத்த அமைச்சர் துரைமுருகனோடும் வேல்முருகன் சட்டமன்றத்திலே சற்று கோபமாக சில வார்த்தைகள் எல்லாம் பேசியிருக்கார். நடந்து முடிந்த இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் போக்குவரத்து கழகம் என்றுதானே இருக்கிறது, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று ஏன் இல்லை என்ற பிரச்சனையை வேல்முருகன் எழுப்பினார். அதற்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஒரு விளக்கம் அளித்தார். அது பற்றியும் சட்டமன்றத்துக்கு வெளியே வந்து சற்று விமர்சன அடிப்படையில் தான் வேல்முருகன் பேசியிருந்தார். மேலும் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்த பிறகு தேமுதிக மட்டுமல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சியும் நம்முடைய அணிக்கு வந்தாலும் வரலாம் என்ற நம்பிக்கையை அதிமுகவினர் மத்தியில் நாம் பார்க்க முடிகிறது. மேலும் கண்டிப்பாக திமுக கூட்டணி உடைந்துவிட்டது, திமுகவின் தோல்வி இப்பொழுதே உறுதியாகிவிட்டது என எடப்பாடி தற்போது பேசியிருக்கிறார்.